அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ரெண்டு HF cross breed பிடிச்சிருக்கீங்க. இது வந்து எந்த ஊருக்கு போகுதுங்க?
இது ஹைதராபாத் போகுதுண்ணா.
ஓ, ஹைதராபாத் பக்கத்தில்.
ம்.
அப்படின்னு பேரு?
ரமேஷ்.
ரமேஷ். ஹைதராபாத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க ரெண்டு HF மாடு, ரெண்டுமே சென மாடு. யாவது பல்லு?
இது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
ஒன்று வந்து ரெண்டு பல்லு, இன்னொன்று வந்து நாலு பல்லு தரத்தில் இருக்கு. ரெண்டுமே செனையா?
ரெண்டுமே சனி, ஒரு 10 நாள் 15 நாள்.
இன்னும் 10 நாள் 15 நாள்ல டெலிவரி. டெலிவரிக்கு வந்துடலாம். ஓகே, பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. ஹைதராபாத்துக்கு போகுது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ஹைதராபாத் கொண்டு போறீங்க. எப்படி
டிரான்ஸ்போர்ட் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறதுண்ணா.
டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் எப்படி ரேட்டு?
அண்ணா கிலோமீட்டருக்கு 16 ரூபா.
கிலோமீட்டருக்கு 16 ரூபா.
16 ரூபா.
அப் அண்ட் டவுன் சேர்த்தியா?
Up and down. Tollgate நாங்கள் பார்த்துக்குவோம்.
டோல்கேட் நீங்கள் பார்த்துக்குவீங்க.
நான் இடையில இதர செலவுல அவங்க பார்ட்டி சேர்ந்து.
அது போக இதர செலவுகள் கொஞ்சம் வரும், அது வந்து அவங்க பார்த்துக்கணும்.
ம்.
சரி சரி. இப்போ வந்து இங்கிருந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா சிட்டிக்குள்ளே இல்லை லோக்கல் டூர்னா லோக்கல் ட்ரிப்புனால அதே அமௌண்ட் வருமா இல்லை கம்மியாக வருமா?
சிங்கிள் 100 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் ஃபிக்ஸட் வாடகை. அதுக்கு மேலே போச்சுன்னா தான் கிலோமீட்டருக்கு வாடகை.
கிலோமீட்டருக்கு 16 ரூபா. அப் அண்ட் டவுன் சேர்த்தியா?
16 ரூபா. அப் அண்ட் டவுன் சேர்த்தி தான்.
அப் அண்ட் டவுன் சேர்த்தி.
ம்.
சரி, இப்போ வந்து ஹைதராபாத் இந்த ரெண்டு மாடுமே ஏற்றுறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகேண்ணா.